ராஜ்கோட் தான்.
அதே ஊரு.
தேவரா?
அதே ஊர் தான். ராஜ்கோட்டுன்னு தெரியும்.
அதே ஊரா?
ராஜ்கோட்டில் என்ன ஊர்?
அதே ஊரு.
இல்ல தேவரு.
அட தெரியல சொல்லு.
கோண்டல்.
கோண்டல் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கோம்.
போண்டா.
கோண்டல் கோண்டல்.
லோடு கிடச்சிச்சு, லோடு ஏற்ற வந்திருக்கோம். ஆனால் என்ன ஊருன்னு மட்டும் சொல்ல மாட்டுறாங்க, சஸ்பென்ஸ்லேயே வச்சுருக்காங்க. படத்தா வந்து கட்டணுமா, சைடில் கேப் இருக்கக்கூடாதான், அதனால் படத்தை தைச்சி கட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் லைவ் போட்டிருக்கேன்
லைவ் போட்டிருக்கியா? எதுல?
யூடியூப்பில்,
யூடியூப்லயா? எதுல? நாமக்கல்லையா? இல்ல
டிரைவர் கப்பலில்.
பாரேன், ஆச்சரியமாக உள்ளது.
என்ன ஒரு அதிசயம்.
என்ன ஒரு அதிசயம், என்னால் வெயில் தாங்க முடியல.
ஆச்சரியம். எவ்வளவுதான் நிக்குது வண்டி?
இப்போதான் இப்போ நிழல்ல நிற்கிது. ஆனால் அந்த என்ன சொல்கிறது,
ஆனால் ஆனால் சொல்றதா?
அனல் தாங்கலை.
இதெல்லாம் அர்த்தம்.
ஏன் அது அப்படியே என்ன மடக்கி விட்டது பண்றது எதுக்கா இருக்கிறீங்க?
அவங்க அந்த வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. தலையில ஃபுல்லாக எண்ணெய் வச்சிருக்கேன்.
10 பை.
எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, நான் படிக்கிறேன். சரத்குமார் ஹாய் அண்ணா. சுபாஷ் அன்பு ஹாய் ஹாய் அண்ணா.
அப்படியே
சந்தோஷ் ஹாய். சுபாஷ் அன்பு ஹலோ அக்கா ஹாய் அண்ணா. திவாகர் ஹாய் சிஸ்டர், வணக்கம் அண்ணா. இந்திய தமிழ் மகன் அனைவருக்கும் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆமா, நவாபூர் மகாராஷ்டிரா தாய் நகர் நேத்தார
இப்போதைக்கு இந்திய தலைவர்கள் நம் நாட்டின் எல்லையிலிருந்து. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Sridhar from Nagercoil hi.
தாய் நகர் இங்க நவாபூர்ல.
Santhosh வணக்கம்.
हाँ बोलो भाई।
சந்தோஷ் சிரிக்கிறீங்க.
अभी मैं राजकोट से।
கார்த்திராஜா ஹாய் அக்கா ஹாய்.
हाँ
குருவேல் வணக்கம். சுபாஷ் அன்பு
नहीं वो
போனா
அக்கா நான் தம்பி தான் அக்கா.
போனா
ஓகே Subash.
अभी मैं 3 महीना उधर पूना चले गया।
Saravanakumar hi sister hi. Sumathi hi.
हाँ, पूना चले गए 3 महीने ये। अभी ये ट्रिप है। हाँ, पूना पूना सोलापुर।
நானும் சரி சும்மா லைவ் போடலான்னு போட்டேன், பொழுது போகலையா அதனால் லைவ் போடலான்னு போட்டேன்.
हाँ, अभी इधर आ गया
தூக்கமே சரியா இல்லை, அதனால டயர்டாக இருக்கு.
नवापुर नाइट में आया अभी और 2 दिन में आ रहे।
சிவா ஹாய், சாப்பிட்டீங்களாக்கா? காலையில் சாப்பிட்டாச்சுன்னா நான் மதியம் சாப்பிடல. இதெல்லாம் படத்தெல்லாம் கட்டி முடிச்சுட்டு மொதல் போய் குளிக்கணும். குளிச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பாட்டு வேலையே. குளிக்காமையே ஒரு மாதிரியா இருக்கு. Hi Vishnu Priya hi. Hi.
வீட்டெல்லாம் பேசிட்டு வந்தோம்ல.
ஆட அப்படின்னு பாலத்துல
Natural tips, natural tips hi. Sumathi hi. Hi. Madan Priya hi sister, I am from Kerala. உங்களை ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நன்றிங்க. இப்போ எங்கே இருக்கீங்க? ராஜ்கோட்டில் தான் இருக்கும். ராஜ்கோட்டில்ங்கிற ஒரு ஏரியாவில் சொன்னார், அந்த ஏரியாவில் இருக்கும். கிருஷ்ணா ஹாய். ஜெகா ஹாய். உங்களுக்கும் மூளை சின்னதாக தான் இருக்குது ஆண்டியா.
இந்தாண்டெல்லாம் கட் பண்ணணும். இந்தாண்ட சைடு இன்னொரு 5-6 கட்டு.
ஹாய் மச்சான். ஹாய் அக்கா, அழகா இருக்கீங்க. நன்றிங்க. Bhaskar hi. Hi sister, I like your video super அக்கா, வாழ்த்துக்கள் அக்கா. நன்றிங்க. DST family hi. அண்ணா ஒரு ஹாய் சொல்லுங்க, சொல்லுங்க ப்ளீஸ். கோபால் ஆனந்தராஜ் ஹாய் தங்கச்சி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அண்ணா. ரவிச்சந்திரன் அக்கா பாய் அக்கா, நீங்கள் நலமா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் அண்ணா. எங்க அண்ணா என்ன பண்ணுறீங்க அக்கா?
நாங்கள் இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஹாய் அக்கா, hi, how are you? Today trips இல்லையா மேம்? ட்ரிப் இல்லையா? இருக்குது, இனிமேல் தான். விஜயகுமார் ஹாய். மச்சான் எங்கே இருக்கிறார் தங்கச்சி? இதா பேருங்க, இங்கே தான் இருக்காங்க.
இங்கே தான் இருக்கிறாங்க.
லாரி ஓனர் அக்கா வணக்கம். வணக்கம் அண்ணா. ஹாய் அக்கா, how are you? Hi, சாப்பிட்டீங்களா? இனிமேல் தான் சாப்பிட்ணும். செருப்பாலே அடிப்பேன் நாயே. அக்கா உங்களை பற்றி சொல்லுங்க. இந்த கமெண்ட்டுக்காரனுக்கு ஒரு பதில் சொல்லு.
என்னவா?
ஏன்னா இது படிக்காத, நான் கமெண்ட் மட்டும் சொல்லு.
என்னது?
செருப்பாலே அடிப்பேன்னு சொல்லு.
எங்க தெரியல.
உன் கண்ணு தெரியாது விடுங்க, பேசிக்கலாம்.
இங்க
இல்ல இல்ல, எது எது எது?
அக்கா உங்களை பற்றி சொல்லுங்க.
எங்க காட்டுங்க.
அட இங்க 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 இருக்கு பாரு, தெரியாதா? அவனெல்லாம் அப்புறம் பேசுங்க. கெட்ட வார்த்தையில மட்டும் திட்டுங்க, நான் சொல்றேன்.
வேண்டாம்,
உனக்கு புரிஞ்சிச்சு நினைக்கிறேன்.
விடுங்க விடுங்க.
அவங்க அக்கா தங்கச்சி எல்லாம் அப்படிதான் இருக்காங்க. பார்க்க சொல்லுங்க.
அப்படியா? அவங்க அம்மா அப்படித்தானே பெற்றிருப்பாங்க.
ஆ ஆ
ஆ, அவங்க அம்மா.
இல்ல, மேட்ரு தெரியா?
ஆ ஆ
எங்க அம்மா அன்னைக்கு கிருஷ்ணகிரியில் நின்றுட்டு இருந்தா
ஆ
ஆ
காசு கொடுக்காத வந்துட்டேன்.
ஐயோ.
ஆ, சரி சரி சரி.
அந்த கோவத்துல வந்து கத்திட்டு இருக்கிறோம்.
ஓ அப்படியா?
அவங்க அம்மா அவங்க அக்காவெல்லாம் அப்படித்தானே பார்த்துருப்பான். ஆ,
உங்க அம்மா அப்பாவுக்கு சொல்றது தப்பா?
ஏய் சிக்கிட்டா வச்சுக்கியா போனூசி.
அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து வை.
ஆ
ஆ
இல்ல இங்க பாரு, இது என்ன எங்க விட்டு தெப்பன்னு
தெரியுது. ஸ்கோனு
ம்.
தெரியாது.
அக்கா உங்களை பற்றி சொல்லுங்க. சொல்றேன் அண்ணா. ராஜா ஹாய்.
பொட்ட பையன்.
வணக்கம் அக்கா, மதிய வணக்கம். ஹாய். பெண்களுக்கு ஊன்றுகோல் நீங்கள் தான். இப்போல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஏதோ என்னோட வேலை நான் செய்யணும், அதனால் செஞ்சிட்ருக்கிறேன்.
எங்க கையில?
அதை பார்த்து 4 பேர் வளர்ந்து வராங்கும்போது சந்தோஷம்தான். ஓகே பாய். தங்கச்சி நானும் டியூட்டிக்கு வரட்டுமா? வாங்க அண்ணா. ஹாய் அக்கா. ஹாய் அண்ணா, ஒரு ஹெல்ப் சொல்ல சொல்லுங்க. ஹாய். உங்களை பார்த்து தான் பெண்களை வெளியே வருகிறார், அதனால் உங்களுக்கு நன்றி. கண்டிப்பா அண்ணா, ரொம்ப நன்றி. ஹாய் தங்கை. ஹாய்.
Pugazh hi Pugazh. Selvaraj hi. Aishwarya M சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். புகழ் ஹாய். புகழ் நான் ஓகே அண்ணா. அக்கா உங்கள் திறமைக்கு யாருமே வராது. ரொம்ப நன்றி அண்ணா.
இல்ல, நான் ஒண்ணு சொல்ல விரும்புறேன் இந்த இடத்துல.
சொல்லுங்க.
இந்த மாதிரி கமெண்ட் பண்றானுங்கள அந்த பொட்ட பசங்க, இந்த மாதிரி கமெண்ட் பண்றதுனால தான் இருக்கிற பெண்களும் வெளியில வந்து வேலைக்கு வர்றதுக்கும் பிடிக்கிறதுக்கும் இன்னும் கஷ்டப்படுறாங்க.
ஆ ஆ.
உங்களை மாதிரி அதாவது ரோட்ல கண்ட அந்த பொம்மையை பார்த்தா கூட அரிப்படுத்தி தெரியுற நாய்ங்களே இருக்காங்கல்ல. உனக்கெல்லாம் உங்க அம்மா வயிற்றுல தானே பெத்த, உம்மா போய் இப்போ பாரு நல்லா. ஆ, உம்மா எதுல இருந்து, உங்க அம்மா இருந்து எங்க இருந்து பிறந்தியோ அதில் போய் பாரு, அப்ப தெரியும் எது காமம் எது இதுன்ட்டு. பாருங்க,
மாப்பிள்ளை பயங்கரமா கருப்பா இருப்பீங்க இருக்கீங்களா? ஐயோ.
நான் கருப்பா தான் இருப்பேன்.
வணக்கம். நான் எங்க இன்னைக்கு டியூட்டி உங்களுக்கு? நாங்க வந்து இப்போ ராஜ்கோட்ல இருக்கோம். ரெண்டு மச்சானுக்கும் வணக்கம். ஆ
ராஜ்கோட்டா?
ராஜ்கோட்டுன்னு தான் சொன்னேன். Hi drivers team hi. Madan Priya அண்ணா ஹாய் சொல்லுங்க அண்ணா.
வணக்கம் என் அன்பு சொந்தங்களுக்கு இனிய ஒரு மதிய வணக்கம்.
மதியம்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள்